சனாதனத்தினுடைய ஒட்டுமொத்த உருவம் பூரி சங்கராச்சாரி. ஜெகநாதர் ஆலயத்துக்குள்ள சூத்திரர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று போர்டு வைக்கணும்னு சொன்னவர். முதல்ல BJP காரங்க திருந்தணும். BJP க்கு பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் தலித்துகளும் பழங்குடிகளும் பெண்களும் போகக்கூடாது. ஏன்னா அது ஒரு அல்ப கட்சி. மோடி தூக்கி கொடுத்தா தீட்டாயிரும்ன்றாரு. மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். மனு தர்மம், வர்ணாசிரமம், இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். பாப்பா ஒரு பிற்படுத்தப்பட்டவன் உள்ள விட மாட்டேன்னா நான் அதை கண்டிக்கிறேன், நான் எதிர்ப்பேன். மோடி தூக்கிட்டு வந்தா நீ செத்துருவனா செத்துரு. இன்றைக்கும் இந்தியாக்குள்ள ஏராளமான படுபாதகங்களை செய்யக்கூடிய ஆளு. அந்த ஆள்லாம் சாமியத்தோட தகுதி இல்லாத ஆளு, அதுல நான் தெளிவா இருக்கேன். ஆனா நீ சாதி சொல்ற பாரு, அது எல்லாரையும் குறிக்கும். இப்ப நீ மோடி தொடக்கூடாதுன்றது மோடியை குறிக்கிறது இல்ல, மோடியை போல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை இழிவுபடுத்துறது. அர்ஜுன் சம்பத்து, அண்ணாமலை எல்லாம் அது கூட பார்ப்பன கால்வருடிகள், பார்ப்பனர்கள் போடுற பிச்சைக்கு பல்லு இழுக்கிற அர்ஜுன் சம்பத்து. ஏன்னா அவர் பிச்சை புடுங்கி தின்னுட்டு போவாரு, எலும்பு போட்டா வாலாட்டி நிப்பாரு. அவர் அதை கேட்க மாட்டாரு. அதுக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொர்ண ரோசம் தன்மானம் இதெல்லாம் வேணும். உங்க சனாதனம் என்பதை ஏன் ஒழிக்கணும்னு நாங்க சொல்றோன்றதை இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த அர்ஜுன் சம்பத்துக்கு நான் சொல்லல, அது செத்து போனது, அது இது உங்களுக்கு தான். இன்னும் ஒரு முடம் கொஞ்ச நாள் தான். நரேந்திராவுக்குலாம் சொர்ணம் வரணும்னா அவர் வந்து முதல்ல பிரைம் மினிஸ்டரா வந்து வெளியே போயிடணும்.
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் பொது உடைமை இயக்க சிந்தனையாளர் தோழர் sundaravalli அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஒன்றிய பிரதமர் நரேந்திரா ராமர் சிலையை பிராண பிரதிஷ்டை பண்ணக்கூடாது, அந்த அவர் பண்ற இடத்துல வந்துட்டு நாங்க என்ன கைத்தட்டி வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூரி சங்கராச்சாரி வந்துட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் பூரி சங்கராச்சாரியார் வந்து எப்படிப்பட்ட மனுஷன் நம்ம முதல்ல புரியணும். சனாதனத்தினுடைய ஒட்டுமொத்த உருவம் பூரி சங்கராச்சாரி. அவர் ஏற்கனவே ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு முக்கியமான விஷயம் பேசி பெரிய அளவுல எதிர்ப்புக்குள்ளாச்சு. அது என்ன அப்படின்னா, பூரியில இருக்கிற ஜெகநாதர் ஆலயத்துக்குள்ள சூத்திரர்கள் உள்ளே நுழையக்கூடாது என்று போர்டு வைக்கணும்னு சொன்னவர். எவ்வளவு பெரிய பார்ப்பனியம், எவ்வளவு திமிரும், எவ்வளவு அகம்பாவமும், எவ்வளவு அதிகார திமிரும் இருந்திருந்தா அவர் அப்படி சொல்லியிருப்பாரு. அப்ப உள்ள நுழையக்கூடாது. யாரு இந்த சூத்திரர்கள்? பின்னாடி இருக்கிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த எல்லா சாதி சூத்திரர்கள். அப்படிதானே அந்த பார்ப்பனியம் சொல்லி வச்சிருக்கு. அந்த சூத்திரர்கள் எல்லாரும் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்றாங்க, போர்டு வையின்றாரு. எவ்வளவு தைரியம்! அன்னைக்கு நம்ம அடிச்சு பேசுனதுனால அவர் அரங்கி போனாரு. நேத்து நேரம் ஒரு எம்பி, BJP எம்பி, அவர் என்ன பண்றாரு, ஆசீர்வாதம் வாங்க உள்ள போறாரு. அவர் ஆசீர்வாதம் போய் உள்ள வாங்க போறாரு. ராம்சங்கர் அவருடைய பேர் கூட. அவர் உள்ள போறாரு, போய் காலில் விழுகுறாரு. இப்படியே காலை தூக்கி சோஃபால வச்சுட்டு ஐயோ ஐயோ காப்பாத்துங்கன்ற மாதிரி கிடக்குறாரு.
இது முதல்ல BJP காரங்க திருந்தணும். BJP க்கு பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் தலித்துகளும் பழங்குடிகளும் பெண்களும் போகக்கூடாது. ஏன்னா அது ஒரு அல்ப கட்சி. அது அந்த கட்சிக்குள்ள இருக்கிறதால உன் மூளையில சாமி மதம் பயங்கரவாதம் எல்லாத்தையும் ஏத்தி விட்டுறான். இது மாதிரியான ஆளுங்கெல்லாம் போய் நிக்க வேண்டியிருக்கு. இது ஆடி ஓடி எங்க வந்து நிக்கிறது தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய ஆளாரு, நீ பெரிய இந்த நாட்டோட பிரைம் மினிஸ்டராவே, நீ சூத்துற. அதான் இதனுடைய நீ ரெண்டாயிரம் எம்பி கூட வச்சுக்கயா, ரெண்டாயிரம் எம்பி வச்சுக்க, நீ இந்த நாட்டுக்கே ராசாவாரு, நீ சூத்துற.
முன்னூத்தி மூணு எம்பிக்கள் வச்சிருக்க ஒரு கட்சியோடைய தலைவர்.
இன்னைக்கு இல்ல பார்ப்பனியம் சொல்லுவது, வீர சிவாஜி காலத்துல இருந்தே பார்ப்பனியமா தான் சொல்லுது. வீர சிவாஜி இன்னைக்கு இவங்க கொண்டாடுறாங்கல்ல சிவாஜி, அவரே பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அதனால அவரை வந்து நீ வரக்கூடாதுப்பா, நீ எல்லாம் வந்து ஆட்சிக்கு வரக்கூடாது, நீ வந்து செங்கோல் பிடிக்க கூடாதுன்னு போது காக்காப்பட்டர் என்கிற ஒரு பார்ப்பனருக்கு ஆயிரம் பொற்காசுகளை லஞ்சமா கொடுத்து அவரை வச்சு இவரை பத்தி பொய் சொல்ல வச்சு அதுக்கப்புறம் இவர் தன்னுடைய பதவி ஏற்கிறார். இது இன்னைக்கு நேரத்துல அங்க வீர சிவாஜியுடைய மராட்டிய மன்னன் வீர சிவாஜி காலத்துல இருந்தே இன்னைக்கு வரை நடக்கிறது. ஆயிரம் கருத்து முரண்பாடு எனக்கு உண்டு மோடி மேல. மோடி கூச்ச நாச்சம் இல்லாம போய் தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பேசினாரு? நீங்க வந்து சனாதனத்தை ஒழிப்போன்றாங்க, அதன் மூலமா இந்து மதத்தை ஒழிப்போன்னு சொல்றாங்களே, கூச்சம் இல்லாம பேசினார்ல. தமிழ்நாட்டுல இருந்து போன குரலுக்கு உதயநிதி பேசுனதுக்கு சொன்னார்ல. இன்னைக்கு நான் கேட்கிறேன், ஒன்னா தானே வச்சு அடிச்சான். இந்த குரலுக்கு பின்னாடி இருக்கிறது எது? சனாதனம். நீ சூத்திர தீண்டத்தகாதவன், நீ வந்து உங்க அம்மா வந்து இப்படி, நீ ஒரு கோழை, நீ போர்ல புறமுதுகு காட்டி ஓடினவன், நீ வந்து விற்கப்பட்ட அடிமை, உங்க அம்மா விபச்சாரம் பண்றவன். இதுதானே சூத்திரர்கள் சொல்லக்கூடிய அடையாளம். இப்படித்தானே மோடியும் பாக்குறாரு இவரு. அதனாலதான் மோடி தூக்கி கொடுத்தா தீட்டாயிருன்றாரு, மோடி தூக்கி கொடுத்தா ஆகம விதிப்படி அது குற்றச்செயலாயிருன்றாரு, மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.
இல்ல, இது என்னன்னாக்கா அவங்க வந்துட்டு இங்க இருந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு சனாதனத்தை ஒழிக்கணும் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன உடனே அர்ஜுன் சம்பத் வந்து பாத்தீங்கன்னாக்கா பத்து நிமிஷத்துல அர்ஜுன் சம்பத் அண்ணாமலையெல்லாம் அந்த வீடியோ வந்துட்டு வெளியில வரணும் லைவ்ல பார்த்துட்டு அந்த அளவுக்கு குதிச்சுட்டு கண்டன அறிக்கை இது பண்ணாங்க. அர்ஜுன் சம்பத் சாயந்தரம் மூணு மணிக்கெல்லாம் ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணி ஆஹ் உதயநிதி வந்துட்டு அமைச்சர் பதவி விட்டு நீக்கணும்னாங்க. இன்னைக்கு ஒரு சங்கராச்சாரி வந்துட்டு சொல்றாரு, இவர் வந்து பிராண பிரதிஷ்டை பண்றது தகுதி இருக்கான்னு சொல்லி கேட்கறாங்க. நம்மளுடைய ஒரு ரெண்டு கேள்வி என்னன்னாக்கா, உண்மையிலே நரேந்திராவுக்கு ராமர் கோயிலை பிரதிஷ்டை பண்றது தகுதி இருக்கான்னு அவங்க கேட்கறதுல இருக்கிற நியாயம் இருக்குதான்னு ஒரு கேள்வி. இன்னொன்னு, இந்த சத்சூத்திரங்களை தங்களை காட்டிட்டு இருக்கக்கூடிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள், தம்பி அண்ணாமலை போன்றவர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்க தகுதி இருக்கா தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கிறதே நான் முரண்படுறேன். ஏன் அவங்க பாசையிலே தான் நான் அதுக்கு முரண்படுறேன், அந்த சொல்லாடலே முரண்படுறேன்.
இல்ல அவங்க பாஷையில தான் நான் கேட்கிறேன்.
ஏன் அப்படின்னா, தகுதி யார் படைச்சா? தகுதின்றதை யார் கொடுத்தா?
இவன் தான் செய்யணும் தகுதி உடையவன், இவன் தான் கோயில பூசை பண்ணணும் தகுதி உடையவன், இப்படிதான் இருந்தா இது வந்து ஒழுங்கான சமூகம். இதெல்லாம் யார் படைச்சா? எவன் அதிகாரத்துல இருக்கானோ அவன் படைக்கிறது இல்லையா? யார் அன்னைக்கு அதிகாரத்துல இருந்தது? மதம், கோயில், சடங்கு, சாஸ்திரம் எல்லாத்தையும் கையில வச்சு பார்ப்பான். இந்த சாஸ்திர சடங்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து பார்ப்பான்.
இல்ல, அவங்க தான் சொல்றாங்க நாங்க என்னைக்கு ஆட்சி செஞ்சிருக்கோம், சத்திரியர்களும் ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்றாங்க.
இல்ல, ஆட்சி செய்யறது வேற, ஆட்சி மாறும் காட்சி மாறும், ஆனா சாஸ்திர சம்பிரதாய சடங்குகள் மாறாது. காலங்காலமாக இந்த சமூகத்தை கட்டி போட்டு வச்சிருக்கிற ஒரு அடிமை சாசனம் தான் இது. நீங்க உடனே எல்லாமே மாறிடாது, ஈஸியா ஆட்சியை மாத்திக்கலாம். ஆனா அடிப்படையில இருக்கிற கல்ச்சரா உருவாக்கப்பட்டிருக்கிற அடிமைத்தனத்தை அவ்வளவு எளிமையா மாத்த முடியாது. அதுல இருந்து நான் பேசுறேன். அப்போ மோடி தொடக்கூடாதுன்னு உங்க சாஸ்திரம் சொல்லுதுன்னா அந்த சாஸ்திரத்தை நாங்க தூக்கி எறிவோம்னு தான் பேசியிருக்கணும் இல்லையா? இந்த சாஸ்திரம் ஒரு மனுஷன் தானே உருவாக்குனா, இந்த சாஸ்திரத்தை ஒரு பாப்பா தானே உருவாக்குனா. அப்ப பாப்பா ஒரு பிற்படுத்தப்பட்டவன் உள்ள விட மாட்டேன்னா நான் அதை கண்டிக்கிறேன், நான் எதிர்ப்பேன். மோடி தூக்கிட்டு வந்தா நீ செத்துருவனா செத்துரு. மோடி குற்றவாளிங்க, ஒரு கிரிமினல் குற்றவாளி, மூவாயிரம் இஸ்லாமியர்களை கொண்ட குற்றவாளி, இன்றைக்கும் இந்தியாக்குள்ள ஏராளமான படுபாதகங்களை செய்யக்கூடிய ஆளு. அந்த ஆள்லாம் சாமியத்தோட தகுதி இல்லாத ஆளு, அதுல நான் தெளிவா இருக்கேன். ஆனா நீ சாதி சொல்ற பாரு, அது எல்லாரையும் குறிக்கும். இப்ப நீ மோடி தொடக்கூடாதுன்றது மோடியை குறிக்கிறது இல்ல, மோடியை போல பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை இழிவுபடுத்துறது. அப்ப நான் கேள்வி கேட்பேன், நீ சொல்ற மோடின்றது ஒரு அடையாளம் தான், அவர் தொடக்கூடாதுன்னு சொல்றது அவர் பின்னாடி இருக்கிற சாதி. அப்ப அந்த சாதியை வந்து நான் நீ சொல்லுகிற போது நான் கேள்வி கேட்பேன். ஏண்டா காலம் பூரா உழைச்சு உழைச்சு ஓடா தெரிஞ்சிருக்கிற பிற்படுத்தப்பட்டவங்க சாமியை தொட்டா தீட்டாகும்னா அந்த சாமிக்கு தீட்டாகட்டும் பார்ப்போம் அப்படின்ற. இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க, அர்ஜுன் சம்பத்து அண்ணாமலை எல்லாம் அது கூட பார்ப்பன கால்வருடிகள். பார்ப்பன அமெரிக்கால போய் ஒரு பார்ப்பன சாமியார் படுத்திருந்த போது காலை தடவி இப்படியே வாயில வச்சுட்டு வந்தவர் தான் இந்த அண்ணன் அர்ஜுன் சம்பத்து. அவர்கிட்ட போய், அண்ணே நான் முஸ்லீம்கள் பகுதியில இருக்கேன், எனக்கு வீடு இல்லண்ணே, வீடு இல்லைங்க ஐயா, எனக்கு கொடுங்க பிச்சை எடுத்தவர் தான் அர்ஜுன் சம்பத்து. பார்ப்பனர்கள் போடுற பிச்சைக்கு பல்லு இருக்கிற அர்ஜுன் சம்பத்து எதிர்வினையாற்றுவார் நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அவர் பிச்சை புடுங்கி தின்னுட்டு போவாரு, எலும்பு போட்டா வாலாட்டி நிப்பாரு. அவர் அதை கேட்க மாட்டாரு. அதுக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொர்ண ரோசம் தன்மானம் இதெல்லாம் வேணும். எவன் தப்பு பண்ணாலும் எழுத்து கேட்கிற தில்லு வேணும். அண்ணனுக்கு அது இல்ல. அண்ணாமலை ஒரு அறவேக்காடு, அதுக்கு இந்த போஸ்டிங்ல உட்கார்ந்து காசு சம்பாதிக்கணும் தான். அது கொள்கை கோட்பாடுலாம் பிரச்சனை இல்ல, BJP க்கே கொள்கை கோட்பாடுலாம் கிடையாதுன்னு வச்சுக்கவே. ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம தலைவன் அப்படி பேசுறாங்களேன்ற வருத்தமாவது பட்டிருக்கணும். படலன்னா பாவம் மோடி நிலைமை ஐயோகதி தான். இதுதான் யதார்த்தமான உண்மை.
பார்ப்பனர்கள் உங்களை அடியாளா பயன்படுத்துவான், உங்களை வச்சு எல்லா வேலையும் பண்ணுவான், கடைசியில உங்களை கருவேப்பிலை மாதிரி தூக்கி ஓரமா வச்சிருவான், நீங்க அசிங்கப்பட்டு நிப்பீங்க, அன்னைக்கு உங்க பக்கத்துல நிக்க மாட்டான். இதுதான் பார்ப்பனியம். வெரி சிம்பிளா புரிஞ்சுக்கிறது.
இல்ல, இங்க யாராவது நரேந்திரா வந்துட்டு விமர்சனம் பண்ணா உடனே வந்துட்டு கடுமையான தாக்குதலுக்கு உள்ள, குறிப்பா நீங்கெல்லாம் ஏகப்பட்ட தாக்கலுக்கு ஆபாச தாக்கல் முதற்கொண்டு எல்லாமே இதாகிறீங்க. ஆனா இவங்க வாய்மூடி இருக்கிறதுடைய நோக்கமே காரணம் என்ன? இவங்களுக்கு அந்த சொரணைன்ற உணர்வே வரலைங்களா?
இல்ல, பார்ப்பனியத்தை எதுக்க முடியாது. அவங்களுடைய கோட்பாடு, அவங்க சொல்ற மதம் சார்ந்த விஷயங்கள், சடங்குகள் எல்லாமே பார்ப்பனியத்தால் பின்னி பிணைக்கப்பட்டது. அதை உடைக்க முடியாது. அப்படி நீ உடைக்கிறதா இருந்தா நீ ஆர் எஸ் எஸ்ல இருந்து ஆரம்பிக்கணும். ஆர் எஸ் எஸ்ல சித்பவன் பார்ப்பனன் தான் இன்ன வரைக்கும் தலைவரா வர முடியுது. ஒரு பெண் வர முடியாது, வேறு பார்ப்பனர்கள் வர முடியாது. அப்படின்னா அங்க ஒரு இறுக்கமான ஒரு ஒரு விஷயத்தை கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதை உடைக்க முடியாது. உடைக்கிறதுக்கு ரொம்ப பாடுபடணும், உள்ள இருந்து உடைக்கணும். அதுக்கு இந்த கும்பல்லாம் இது பண்ண மாட்டான். நீங்க ஆர் எஸ் எஸ் BJP சங்க பரிவாருடைய கோட்பாடை கேள்வி கேட்க கூடாது. அதான் சொல்றதை செய், அதான் இதைத்தான் மதங்களும் வலியுறுத்துது. சோ இந்த கோட்பாட்டுக்குள்ள ரோசம், வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்க முடியாது. ரெண்டாவது, அதெல்லாம் அங்க பிரதிபலிக்க கூட முடியாது. யாருக்காவது கோபம் கூட வரலாம், கோபம் வெளியே வருவானே வெளியே உள்ள போய் சண்டை போட முடியாது. அதான் சூழல். அப்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் BJP சங்க பரிவார் கும்பல் ஒரு பார்ப்பனிய கோட்டை. பார்ப்பனியர்களை பார்ப்பனியத்தை அதிகாரத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு சங்கம் தான் இந்த ஆர் எஸ் எஸ் BJP சங்க பரிவார் கும்பல். எனவே அவர்கள் பார்ப்பனியத்தை ஏத்து நிற்பார்கள்னா நிச்சயமா நிக்க மாட்டாங்க. அவங்க பார்ப்பனர்களுக்கு ஆதரவாகவும் பார்ப்பனியத்தை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டும் தான் நிற்பார்கள். பலிகடாக்கள் யோசிக்கணும். அது மோடி, அண்ணாமலை, நம்ம அண்ணே சூத்திர சங்கியா இருக்கிற அர்ஜுன் சொம்பு, நீங்க தான் யோசிக்கணும். சூத்திரர்கள் கருவேப்பிலை மாதிரி தூக்கி எறியப்படுவார்கள்ன்றதுக்கு இதெல்லாம் சான்று.
இல்ல, அதே பூரியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் அவமதிக்கப்பட்ட போதும், ஆஹ் அம்மா திரௌபதி முர்மு அவர்கள் அவமதிக்கப்பட்ட போது கூட ஆஹ் நரேந்திரா வந்துட்டு மௌனத்தை தான் காத்துட்டு இருந்தாங்க. எந்த தன்னோட அதிகாரத்தை கொஞ்சம் கூட பயன்படுத்தல. இப்ப அதை அதுக்காக வந்துட்டு அதை வந்துட்டு ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டுன்ற மாதிரி இந்த நிகழ்வு எடுத்துக்கலாம்.
இல்ல, ஆஹ் சமமா வந்து அன்னைக்கு வந்து உள்ள நுழைவு இல்லைன்னா அதுக்கு இவரும் தானே உள்ள உட்கார்ந்து இருந்தாரு, இவரும் தானே உள்ள உட்கார்ந்து முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறாரு.
ம். இருக்கிறது. ஆமா.
அப்ப இவரும் தானே அந்த அம்மா வந்தா தீட்டுன்னு முடிவு பண்ணாரு. அந்த அம்மா வந்தா வந்து ஆகமத்துக்கு எதிரானது, வேதங்களுக்கு எதிரானது, சடங்கு சாஸ்திரங்களுக்கு எதிரானது, சாஸ்திரங்கள் வந்து ரொம்ப நொந்து போயிரும்லாம் இவரும் தானே சேர்ந்து முடிவெடுத்தாரு. இன்னைக்கு மட்டும் என்னவா, இதே ராமர் கோயிலுக்கு தெருவுல போற வர்ற சன்னியாசி, அம்மன சன்னியா சன்னியாசி அத்தனை பையன்களும் உள்ள போய் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் அந்த அம்மாவுக்கு அழைப்பு இல்ல, இந்த இதுலயே அழைப்பு இல்ல. அப்போ சாஸ்திரம்ன்ற பேர்ல விதவைய நாங்க கூப்பிட மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு வரையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால அதற்கு எதிர்வினை இவங்களுக்கு அமைஞ்சிச்சே இல்ல இல்ல.
பார்ப்பனர்கள் ரொம்ப தெளிவா இருப்பான், எந்த இடத்துல பார்ப்பனியத்தை உயர்த்தி பிடிக்கணும்னு பார்ப்பான். நீ பார்ப்பனியத்தை உயர்த்தி பிடிக்காதவனாக இருந்தால் ஒன்ன முன்னிலைப்படுத்திக்கிறேன்னு தெரிஞ்சா ஒன்ன ஓரங்கட்ட எல்லாம் தயாரா இருப்பான். ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்லவா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நபிகள் நாயகத்தை வந்து ஒரு அம்மா கேவலமா பேசினாங்க, ஞாபகம் இருக்கா? நுபுர் சர்மா. அந்த அம்மா ஒரு பாப்பாத்தி, உங்களுக்கு தெரியும். அந்த அம்மாவை வந்து பேசி உலக நாடுகள் எல்லாம் வந்து ஒன்று கூடி இந்தியா மீது பொருளாதார தடை விதிக்கிறாங்க. அந்த சமயத்துல ஒரு டாக் வந்துச்சு சமூக வலைத்தளத்துல, நீங்க பாத்திருப்பீங்க. அது என்ன டாக் அப்படின்னா, இந்த இடத்துல நரேந்திர மோடி அவர்களுக்கு பதிலா இந்த இடத்துல யோகி ஆதித்யநாத் இருந்திருக்கணுங்க. அடிச்சு செஞ்சிருப்பாரு, இந்த வளைகுடா நாடுகளை கிழிச்சிருப்பாரு, போய் டொம்முன்னு காலில் விழுந்திருப்பாரு. என்ன இல்லாம நீ சைக்கிளை ஓட்டிட்டு தான் போகணும். இதுல என்னன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை தான் நான் பேசுறேன். ஏன் இந்த இடத்துல நரேந்திர மோடியை தூக்கி ஓரமா வச்சாங்க, ஏன் வந்து இந்த கொரங்காட்டி சாமியார் தூக்கி மடியில வச்சாங்கன்னா, கொரங்காட்டி சாமியார் பாப்பான். அப்ப பார்ப்பானா இருந்தா எங்களை காப்பாத்திருப்பாரு, நரேந்திர மோடி சூத்திரன் அதனால எங்களை காப்பாத்தாம விட்டாங்க அப்படின்னு அன்னைக்கே உருட்டின கும்பல் தான் இந்த கும்பல். அதை முதல்ல மூளையில ஏத்தி வச்சுக்கோங்க. ஆஹ் அம்மா திரௌபதி முர்முக்கு மட்டும் இல்ல, இந்த கும்பல் நீங்க உயிரை கொடுத்து வேலை பார்த்தா கூட அதிகாரத்துல அவங்கள வரவிடாம தடுக்கிற சக்தியா நீங்க இருந்தீங்க, அல்லது உங்களை நீங்க பிரபலப்படுத்திக்கிற ஒன்றா இருந்தீங்க அப்படின்னா உங்களை அடிச்சு ஓரம் கட்டுறதுக்கு தயங்கவே தயங்காதுன்றதுக்கு இந்த நிகழ்வெல்லாம் ஒரு காரணம். அப்படிதான் நான் பாக்குறேன். நேத்து இன்னைக்கும் அம்மா திரௌபதி முர்மு அவமானப்படுத்தப்பட்டிருக்கா, அது கண்டனத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்க சனாதனம் என்பதை ஏன் ஒழிக்கணும்னு நாங்க சொல்றோன்றதை இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி பிற்படுத்தப்பட்டவர் என்கிற ஒரே காரணத்துக்காக மோடி அவமானப்படுத்துறதையும் நான் கண்டிக்கிறேன், அதையும் சேர்த்து கண்டிக்கிறேன். மோடியோட எனக்கு பல முரண்பாடு இருக்கு, ஆனா மோடியை அவமானப்படுத்துறது ஒரு பிற்படுத்தப்பட்ட இனத்தை அவமானப்படுத்துற மாதிரி, அதையும் நான் கண்டிக்கிறேன்.
அவர் பேசி ரெண்டு நாள் ஆனதுக்கு அப்புறமேட்டும் இது வரைக்கும் சங்கி கூட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வந்துட்டு செருப்பால் அடி வாங்கினதுக்கு அப்புறமேட்டும் நாங்க அடி வாங்காத மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறது எப்படி பாக்குறீங்க? ஒரு சம்பவம் நடந்த மாதிரி காட்டிக்காமலே போயிட்டு இருக்காங்களே.
அத வந்து மோடிக்கான நெருக்கடியா மாறிடும்ல. அது என்ன பேசுவாங்க பாத்தீங்களா, நாங்க தான் பயங்கர மோடி உலகளாவிய தலைவர், மோடி எல்லாம் நின்னாருன்னா அப்படி தெறிக்க விடுவார், இப்படி எல்லாம் கற்பனை பண்ணி கரை அடிச்சு விட்டு ஊதி பெருசாக்கி வச்சிருக்காங்களே மோடி பலூன, மோடி பிம்பம் என்கிற பலூன, ஆமா, விஸ்வகுரு அவரு, உலகத்துக்கே விஸ்வகுரு, இந்தியாவுக்கு மட்டும் கிடையாதான், உலகத்துக்கே விஸ்வகுரு.
விஸ்வகுருன்னு ஒரு பிம்பம்.
அப்படியா இப்படியாக்குன்னு அடிச்சு விட்டுருக்கானுங்க. அதெல்லாம் மொத்தமா புசுக்குன்னு போயிரும்ல. ஒரு பாப்பா சாமியாரு ஒரு ஓரமா உட்கார்ந்துகிட்டு நீ எல்லாம் தொடுவாயா அப்படின்னு கேட்கறது அசிங்கமாயிரும்ல. அத பெருசா பேசாம இருந்தா அமுங்கி போயிரும்ல. அதுக்காகவே இதை பெருசா பேசாம அடக்கி வாசிட்டு உட்கார்ந்துருக்கு சங்கி கும்பல். நாம ஏன் அடக்கி வாசிக்கணும்? தப்பு யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்லுவோம், யார் அவமானப்படுத்தினாலும் பார்த்தாலும் அவன் பக்கத்துல நிற்போம். இன்னைக்கு மோடிக்காக பேச வேண்டிய கட்டாயம் ஆகி போச்சு. சங்கிகள் அடிமைகள், அவர்களுக்கு தனியாக மூளை இருக்காது, அவர்களுக்கு பகுத்தறிவு சிந்தனை இருக்காது, அவர்கள் யாருக்காகவும் இறங்கி வந்து தியாகம் பண்ண மாட்டாங்க. அவங்களுடைய ஒரே கோல் பார்ப்பனியத்தை அதிகாரத்தில் உட்கார வைப்பது, அதற்கான பணத்தை எல்லாம் கார்பரேட்டுகள் காலில் விழுந்து பெறுவது, இப்படித்தான். அதனால இவ்வளவு தூரம்லாம் எதிர்பார்க்காதீங்க. மோடி என்ன, மோடி அப்ப வந்தாலும் அடிச்சு ஓரம் கட்டுறதுக்கு இந்த கும்பல் தயாரா இருக்கும்.
ஆஹ் நமக்கு உடன்பாடே இல்லைனாலும் அந்த பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட சமயத்திலையும் சரி, அந்த அத்வானி வந்துட்டு ரத்த யாத்திரை நடத்தின சமயத்திலையும் சரி, ஆஹ் இங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா சத்சூத்திரர்கள் இந்தியா முழுக்க இருக்க எல்லாருமே போயிட்டு இடைநிலை ஜாதிக்காரங்க தான் போயிட்டு அந்த போராட்டத்துல வந்துட்டு முன்னாடி நின்னாங்க, இவங்கெல்லாம் பின்னாடி நின்று இது பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம அர்ஜுன் சம்பத் கூட சொன்னாலும் அந்த கரசேவைக்கா போன படம் எல்லா பிரஸ் மீட்லயும் சொல்லிட்டு இருக்கிறவரு இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்துக்கு அழைப்புதல் வரல. ஆனா ரஜினிகாந்துக்கும் அமிதாப் பச்சனுக்கும் அழைப்புதல் போகுது, அதானி அம்பானிக்கு அழைப்புதல் போகுது. அர்ஜுன் சம்பத் வந்து என்ன முப்பது நாளுக்குள்ள ஏதாவது ஒரு நாள் விட்டா போதுன்ற நிலைமைக்கு வந்திருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் ரொம்ப சிம்பிளுங்க. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நீ உன்னை அடியாளையா பார்ப்பனியம் பயன்படுத்தும். உன்னை இங்க அடி, இங்க அடி, இதை ஒட, இந்த மசூதியை ஒட, இதை பண்ணு, எல்லாம் பண்ணும். இன்னைக்கு நீ உசுர கொடுத்து வச்சு நீ ஜெயிலுக்கு போய் நீ அவமானப்பட்டு நீ குற்ற உணர்வுக்கு ஆளாகி, அல்லது உன் வீட்டுல ரெண்டு பேர் செத்து, ஏன்னா மூவாயிரம் பேர் செத்து இருக்காங்க அதுல, உன் வீட்டுல ரெண்டு பேரும் செத்து போய் நீ தியாகம் பண்ணிட்டு நான் ராமருக்காக தியாகம் பண்ணேன்னு நீ சொல்லிட்டு திரிவ. நோகாம அந்த இடத்துல நோம்பு கும்புறது யாருன்னா அதிகார வர்க்கம். நீ அடியாள் தான். இன்னைக்கு உட்கார்ந்து சமூக வலைத்தளத்துல நம்ம பேசுற எல்லாரையும் அந்த பொம்பளை தெருவுல நிக்கிற பொம்பளை, இந்த பொம்பளை விபச்சாரி, இந்த பொம்பளை அது, இவ்வளவு பொய்யும் கட்டுக்கதையும் எழுதுறீல்ல. உன்னை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமா இருக்கும். ஏன் அப்படின்னா நீ பாவம் ஒரு அடியாளு, நீ அவங்க வீட்டுல வளர்க்கிற ஒரு நாய், நாயை சுக்குனோம்னா அவங்க ஓடி போய் கடிக்கதான் செய்யும், அதுக்கு தனியா மூளை இருக்காது. அப்படிதான் உங்களை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்ப உங்களை பயன்படுத்தணும்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம அண்ணன் அர்ஜுன் சம்பத்துக்கு அழைப்புதலே வரலன்னா அந்த ஆளு கூவுனதை விட நீங்க கூவிடுவீங்க, அண்ணாமலை கூவிருப்பாரு, அர்ஜுன் சம்பத்து கூவுனதை விட நீங்க கூவிருப்பீங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி பல கொலைகளை நிகழ்த்தி அங்க காவிகளை நிலைநிறுத்தினதுக்கு ஒரு ஆள் காரணம்னா அதுக்கு அர்ஜுன் சம்பத்தும் காரணம். அந்த காலகட்டத்துல பெரிய கொலைகாரனை நின்னு அடிச்சு பெரிய கலவரத்தை அந்த ஊர்ல ஏற்படுத்தினது அர்ஜுன் சம்பத்து. அங்க நீங்க அப்படியே போனீங்கன்னா கன்னியாகுமரியில நம்ம ஐயா பொன்னாரு பொன் ராதாகிருஷ்ணன் எண்பதுகள்ல அவர் அங்க போய் இன்னும் மண்டக்காடு கலவரத்தை செஞ்சு அங்க கால் ஊண்ட வச்சாரு. இப்ப கலவரக்கார பையன் பூரா யாரு? நீங்க. அடிக்கிறது, கொலை பண்றது, மக்கள் சொத்தை சேதப்படுத்துறது, மக்களுக்கு பிரிவினைவாதத்தை தூண்டுறது, இதை பூரா நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்களா? உங்க சாரி அப்படி கூட சொல்லக்கூடாது, உங்களை வச்சு பார்ப்பனியம் செஞ்சு முடிச்சுச்சா? இப்ப என்ன, நீ அவங்களுக்கு அவசியம் இல்லை. இப்ப வந்து அவங்க பதவி வந்துருச்சு, அவங்களுடைய கோல் அடைஞ்சிட்டாங்க. அந்த கோல் அடையிறது பட்டாபிஷேகம் மாதிரி. அங்க அவங்க போய் உட்கார்ந்து கிரீடம் வச்சுக்குவாங்க. நீ ஓரமா தெருவுல நிக்கணும். உன்னை பந்திக்கு உட்கார்ந்து தின்ன கூட கூப்பிட மாட்டான். இதுதான் யதார்த்தமான பார்ப்பனியம். இதுதான் ஆர் எஸ் எஸ் BJP யினுடைய அரசியல் வரலாறு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது அர்ஜுன் சம்பத்துக்கு நான் சொல்லல, அது செத்து போனது, அது இது தான் இன்னும் ஒரு முடம் கொஞ்ச நாள் தான். ஆனா இளைய தலைமுறைக்கு நான் சொல்றேன், யோசி, மூளையோட யோசி. உன்னை துருப்பு சீட்டா பயன்படுத்துவான். ரஜினிகாந்த் என்ன கரசேவைக்கு அடிச்சு தள்ளிட்டாரா?
ஆஹ் இங்க இருக்கிற பல நடிகர்கள் அறுத்து தள்ளிட்டாங்களா?
ரஜினிகாந்த் அண்ணனுக்கும் அழைப்பிதழ் போயிருக்கு.
ஆஹ் இல்ல, ரஜினிகாந்த்ல சமையல் பண்றவர் வரைக்கும் அழைப்பு அனுப்புவாங்க. ஏன்னா அங்க கால்ல விழுந்தாதான் கஞ்சி. அந்த அந்த தோரணை அதெல்லாம் ஓட்டு பொறுக்கத்தான். நீ வந்து எல்லாரையும் ஏன் பாப்புலரையும் கூப்பிடணும்? நீ கூப்பிடாத நாலாயிரம் சாமியாரு, அப்புறம் உள்ளூர்ல இருக்கிற பக்திமான்கள், அல்லது இந்தியா முழுசுல இருக்கிற பக்தியா இருக்கிற பக்திக்காக சேவை செய்யற பெரியவங்க, அவங்க கூப்பிடு. நீ ஏன் சினிமாக்காரனை கூப்பிடுற? ஏன்னா பிரபல்யப்படுத்தணும், எல்லா பத்திரிகைகளோட அட்டென்ஷனையும் கலப்பணும். அங்க போய் நின்னுட்டு எல்லாத்தையும் பிரபலப்படுத்தி அவன் மூலமா ஓட்டு அறுவடை பண்ணணும்.
இல்ல,
உலக அளவுல இந்த பிரச்சனை பெருசா கொண்டு போகணும். உலக அளவுல பாப்புலரா இந்த பிரச்சனையை, இந்த நிகழ்வை கொண்டு போகணும். அதன் மூலமா ஓட்டு அறுவடை பண்ணணும். வெரி சிம்பிள், இப்படித்தான். அதுக்கு நீ லாயக்கப்பட மாட்டா, உன்னை வேணான்றாங்க.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, பொன் ராதாகிருஷ்ணன் அமைச்சராக இருந்தப்ப அவருக்கு ஒரு சில நெருக்கடிகள் வந்துட்டு அங்க கொடுக்கப்பட்டப்ப அவர் ஒரு திடீர்னு ஒரு நாள் டென்ஷனே சொன்னார், நானும் திராவிடர் தான் ஒரு எதிர்ப்பு குரல் கொடுத்த உடனே டக்குன்னு வந்துட்டு அவருக்கான நெருக்கடிகள் வந்து குறைந்து இப்ப அரசியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஓரம் கட்டப்பட்ட அது வேற விஷயம். அவருக்கு வந்த சொன்ன கூட நம்ம ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நரேந்திராவுக்குலாம் சொர்ணம் வரணும்னா அவர் வந்து முதல்ல பிரைம் மினிஸ்டரா வந்து வெளியே போயிடணும். ஏன்னா பதவியில உட்காரும்போது சூடு சொரணை இருக்கக்கூடாது தம்பி. நமக்கு இருக்கிற சிக்கல் என்ன தெரியுமா? நம்ம எங்க இருந்தாலும் சூடு சொரணையோட இருப்போம். அதனாலதான் நம்ம எந்த பதவிக்கும் போக முடியல. தெரியுதா உனக்கு? பதவிக்கு போகணும்னா சூடு சொரணை இருக்கக்கூடாது. அது நரேந்திர மோடிக்கு தெரியுது. அதனாலதான் அவர் பதவியில இருக்காரு. புரியுதுங்களா? சூடு சொரணை இருக்கிறவன் பதவிக்கு போகல. தெருவுல நின்று டேய் வாடா பாத்துக்கலாம் அப்படின்றான். இது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். அதனால நரேந்திர மோடிக்கு சூடு சொரணை வராது. அங்கேயே வச்சு யாரும் என்ன அசிங்கப்படுத்தினாலும் அதை ஏத்துக்கிட்டு வருவாரு. அதுதான் அவருடைய இன்னைக்கு அவர் செய்ய வேண்டிய விஷயமாவே மாறி போச்சு. சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க BJP ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு கை கட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க. அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.